ஒன்றிய செயலாளர் அண்ணன் தனன் அண்ணன் அவர்களையும், அண்ணன் ரகுபதி அண்ணன் அவர்களையும், அலங்கை பேரூராட்சி மன்ற தலைவர் அக்கா ரேணுகா ஈஸ்வரி அவர்களையும், துணைத் தலைவர் அண்ணன் சாமிநாதன் அவர்களையும், மனோகரன் அவர்களையும், இளைஞரணி பொறுப்பாளர் மணிமாறன் அவர்களையும் புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்கிறார்கள். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தந்தை பெரியாருக்கு, தந்தை பெரியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.